நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி, TNSURB அதிலிருந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல்துறையில் காலியாக உள்ள நானூற்றி நாற்பத்தி நாலு காவல் சார்பு ஆய்வாளர் பணியிடங்களுக்கான செய்தி குறிப்பு வந்து வெளியிருக்கு. கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வந்து அறிவிப்பு வெளிவரப்போகுது அப்படின்னு வந்து அவர்களுடைய செய்தி குறிப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் சரியாக தகவலை வந்து TNSURB இந்த இணையதளத்துலையும் போய் பார்த்துக்கலாம். இதற்கான சிலபஸ்ஸு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. முழுமையாக படிக்கிறேன். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல்துறையில் காலியாக உள்ள நானூற்றி நாற்பத்தி நாலு காவல் சார்பு ஆய்வாளர், தாலுகா மற்றும் ஆயுதப்படை ஆண் பெண் மற்றும் திருநங்கை பதவிகளுக்கான நேரடி தேர்வுக்கான அறிவிக்கை எண் ஒன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட உள்ளது. விண்ணப்பதாரர்கள் இந்த தேர்விற்கு W W dot T N U S R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இணையவழி விண்ணப்பம் விண்ணப்பிக்க துவங்கும் நாள் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இணையவழி விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? கடைசி டேட்டு ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இவ்வாரியத்தில் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை கட்டுப்பாட்டு அறையில் உதவி மையம் வாரத்தின் ஏழு நாட்களும் செயல்படும். இதுபோன்ற உதவி மையங்கள் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள மாநகர மாநகர காவல் ஆணையர் அலுவலகங்களும் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களும் அலுவலக பணி நேரத்தில் செயல்படும். இணையத்த இணையவழி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வது தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள் தெளிவுகளுக்கு இந்த உதவி மையத்தின் சேவைகளை பயன்படுத்தி கொள்ள விண்ணப்பதாரர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேற்படி தேர்வுக்கான தகுதி, அளவுகோல், தேர்வு செயல்முறை, எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம் மற்றும் மாதிரி கேள்விகள் போன்ற கூடுதல் விவரங்களுக்கு இவ்வாரிய இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? கீழே ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க, விவரங்களை பார்த்துக்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நிச்சயம் பயனுள்ள தகவல். நன்றி.